ச்சே, இவங்க கிட்ட இந்த 3 வேளை சோறு திங்க முன்ன நான் படுற பாடு. துணி துவைக்கிற வேலை ஒண்ணுதான் சொல்லாம இருந்தா, இப்ப அதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
யோ.
என்ன?
சோப் பவுடர் போட்டியில?
போட்டாச்சு போட்டாச்சு.
சோப் போடுறதுக்கு முன்னாடி தானே ஊற வச்ச? பவுடர் நல்லா நிறைய தானே போட்ட?
போட்டாச்சு போட்டாச்சுன்னு சொல்றேன்ல.
ஏயா, இப்படி உருன்னு துவைச்சினா துணியில இருக்க அழுக்கு கூட போகாதியா? சிரிச்சுக்கிட்டே துவையா.
<laughs> போதுமா? போ. மா சுந்தரி.
அப்பா வாங்கப்பா. என்னப்பா இங்கே வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வராம?
வீட்டுக்கு தாம்மா போனேன். பேராண்டி தான் சொன்னேன், அம்மா துணி துவைக்கிற இடத்துல இருக்கு தாத்தான், அதான் பார்க்கலான்னு வந்தேன். என்னம்மா துவைக்க போட்ட போலவனா? இந்த ஆளுக்கு பேச்ச பத்தியா? ஒரு ராட்சசியை பெத்து ஏன் தலையில கட்டி விட்டான்.
யோ, என்னையா முணங்கிட்டு இருக்க? ஒழுங்கா துவைக்க மாட்டியா?
தோடா தோடா, நல்லா தோடா. அங்க பாரு, அழுக்கு அங்க இருக்கு பாரு, அங்க சோப்பு போடு. ஏம்மா இன்னும் துணி இருந்தா கொண்டாந்து போடு, மொத்தமா அலசி போட்டுருவான்ல.
எல்லாத்தையும் தாப்பா கொண்டாந்து போட்டிருக்கேன். சரிப்பா, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் போய் டீ போட்டு வைக்கிறேன்.
காலையில இருந்து இந்த தண்ணிக்குள்ளேயே துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு டீ தண்ணி கொடுக்கணும்னு இவளுக்கு நினப்பு இருந்துச்சா? அவங்க அப்பா வர வேகமா ஓடுறா டீ போட. அட நல்லா சோப்பை போட்டு அடிச்சு துவ. என்னடா நீ ஒரு துணி கூட துவைக்க தெரியல. மாமா கொஞ்சம் பேசாம இருங்க. என்னம்மா வந்துட்டேன்?
இல்லைப்பா, டீயை போட்டு உங்களுக்காக உட்காந்துருந்தேன் காணோம், அதான் சரி கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
வர்றவ எனக்கு கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்தா என்ன குறைஞ்சா போயிருவா? ஏம்மா கருத்துணி எது இருந்தா கொண்டாந்து கொடுக்க வேண்டியதானே, பளிச்சு துவைச்சு போட்டுருவான்ல.
ஆமாப்பா, மறந்துட்டேன் பாருங்க.
இங்கே உள்ள துணிகளை துவைக்க முடியாம கிடக்கு, இதுல கருத்துணி வேற. கருத்துணி இந்த கிழவனுக்கு. ஆனா இவனுக்கு சுறுசுறுப்பு பத்தாதுமா.
ஆமாப்பா, கொஞ்சம் கூட சுறுசுறுப்பே இல்லை. உக்காந்து ஒரு துணியவே எவ்வளோ நேரம் துவைச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. யோ, நல்லா பளிச்சுன்னு துவைச்சு அலசி காய போட்டு வா, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அப்பா வாங்கப்பா.
ஆ இந்தா நீ போமா, வரேன். ஏன் மாமா உங்களுக்கு வீட்டில் துவைக்கிற வேலையெல்லாம் இல்லையோ? டேய் நான் காலையிலே வாஷிங் மிஷினில் போட்டேன்டா. சரி சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காத, எல்லாம் துவைச்சு காய போட்டு வா. பாரேன், இந்த ஆள் மட்டும் வாஷிங் மிஷினில் துவைக்குமா, நான் மட்டும் என்ன கையில துவைக்கணுமா? இரு, கொஞ்சம் பேச்சா கிழவாணி பேசின சாயந்தரம் உன்னைய வச்சுக்கிறேன்.
சொய். யாரு இவன் தானா? டேய், என்னப்பா என்னடா துணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க? எவ்வளோதான் துவைக்கிறத? இங்கே பாருப்பா, ஒழுங்கா துவ, இல்லை வீட்டுக்கு போய் இன்னும் 4 ட்ரெஸ் கழட்டி போட்டு கொண்டு வருவேன், பரவாயில்லையா? என்னது இன்னும் 4 ட்ரெஸ்ஸா? மகனே நீங்கள் போங்க, நான் துவைச்சிட்டு வரேன். ச்சே, இந்த சுல்லானுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கே. மாமா, அத்தை, மாமா, என்ன வீட்டில் ஒருத்தர் இல்லை போலையே. ஆஹா, வாஷிங் மிஷினை இங்கே தான் வச்சிருக்காங்க. ஏயா மாமனாரு, என்னைய கறி துணியவா துவைக்க சொல்ற? இரு, உனையும் துணி துவைக்க வைக்கிறேன். எதையாவது ஒரு வயரை கட் பண்ணி விட்டுற வேண்டியதேன். என்ன கைக்கு ஒரு வயரும் தட்டுப்பட மாட்டேங்குது. ஆ, இழுக்க முடியல, இழுத்து விடு சுப்பு. ஆ, இந்த வயராக தான் இருக்கும். சரி, வந்த வேலை முடிஞ்சுச்சு. அவங்க பார்க்கறதுக்குள்ள வெளியே ஓடிட வேண்டியதான். என்ன யாரோ வந்தது மாதிரி இருந்துச்சு. என்னம்மா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த துணி எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுரு. சரிம்மா, இந்தா போட்டுறேன். ஆ, என்னம்மா சவுண்டே கேட்கல? போச்சு, ரிப்பேர் ஆக்கிட்டியா? தெரியும் எனக்கு, நீ இப்படி தான் ஏதாவது செய்வான்னு. இல்லைம்மா, நேற்று துவைக்கும் போது நல்லா தானே இருந்துச்சே. என்னத்த நோண்டி வச்சியோ? போ, எடுத்துட்டு போய் ஆத்தங்கரையில் துவைச்சிட்டு வா. உன் மருமனுக்கு மேலே தான் இருக்க நீ. என்ன மாமா, துணி வியாபாரமா பார்க்க போறீங்க? ஆடா போடா, நீ வேற. என்னன்னு தெரியல, வீட்டில் வாஷிங் மிஷின் ஓட மாட்டேங்குது. எலி கிளி கடிச்சிருச்சா நம்ம தெரியல. அந்த எலி மட்டும் என் கையில் கிடச்சிச்சு, அதை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேண்டா. ஆமாம் ஆமாம், தெருவில் நடந்து போகிற மாடையை உன்னால் பிடிக்க முடியாது, இதில் ஓடுற எலியை பிடிக்கிறாராம் எலியை. அங்கிட்டு வையி, நான் துவைச்சது நீ துவ. அதை வேற தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அலையிற.
அப்பா என்னப்பா துணி இங்கே எடுத்துட்டு வந்திருக்கீங்க? வாஷிங் மிஷின்ல போடலையா?
சுந்தரி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதனால தான் நான் துவைக்கலான்னு கொண்டு வந்தேன். எனக்கும் கை கால்லாம் ஒரே வலிமா.
அப்பா நீங்க ஏப்பா துவைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டில தான் சுபு வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அது நல்லா பளிச்சுன்னு துவைச்சிரும்.
என்னது வாஷிங் மிஷினா? என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? வாஷிங் மிஷின் மாதிரியா தெரியுதே? மா வேணாம்மா, சுப்பு ரொம்ப சங்கடப்படுறியாம்மா, வேணாம் வேணாம், நானே துணியை துவைச்சுக்கிறேம்மா. ஐயோ, உலகமாக நடிப்புடா சாமி, இந்த ஆள் மாதிரி யாரும் நடிக்க முடியாது.
ஐயோ, எங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. யோ பாரியா, எங்க அப்பா எவ்வளவு வருத்தப்படுறாருன்னு. உன்னைய மய மாதிரி பாத்துக்கிறாரு, அதுக்கு நீ செய்யறதாயா? ஒழுங்கா துணியெல்லாம் துவைச்சு போடியா.
யாரு இவரு? என்னைய மைய மாதிரி. ஏன் சுந்தரி நீ வேற.
யோ ஒழுங்கா எங்க அம்மா வீட்டு துணியும் துவ. எங்க அப்பா பனியெல்லாம் நல்லா அழுக்கு போயிருக்கணும், புரியுதா? துவைச்சினா வீட்டுக்கு வா, இல்ல இந்த ஆத்தங்கரையிலே கடை.
ஆ, ஏன் இவ்வளோ வாய் பேசுற? நீயே துணியை துவைக்க வேண்டியதானே?
யோ எரும் மாடு, எனக்கு உடம்பு சரியில்லை மாடு, அதனால தான் உன்னை துவைக்க சொல்கிறேன். துவ ஒழுங்கா.
என்ன உடம்பு சரியில்லை? நல்லா தானே இருக்கா? பார்க்க உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியலையே.
யோ எனக்கு ரொம்ப தலைவலி, அதனால தான் உன்னை துவைக்க சொன்னேன். ஒழுங்கா துவைச்சு போடு.
ஆ, இன்னும் எத்தனை நாள் தான் நான் துவைச்சிக்கிட்டே இருக்கிறது?
ஒரு வருஷம் மட்டும் துவ, என்ன சரியா?
என்னது ஒரு வருஷமா? ஒரு தலைவலிக்கு ஒரு வருஷம் நான் துணி துவைக்க வைக்கும். போ சுந்தரி.
யோ பேசிக்கிட்டே இருக்காம டக்குன்னு துணியை துவைச்சு போட்டு வாயா. அப்பா நீங்கள் வாங்கப்பா.
டேய், இதுல என்னோட 4 அன்றாயிரம் இருக்கு, அதை நல்லா பளிச்சுன்னு துவைச்சு போட்டுரு, என்ன சரியாடா? என்னது அன்றாயிரம் துவைக்கணுமா? யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்களா? டேய் வளவளன்னு பேசாதடா, டக்குன்னு துவைச்சிட்டு வாடா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ச்சே, கை காலை வச்சுக்கிட்டு பேசாமே இருந்திருக்கலாம். தேவையில்லாத வேலையை பார்த்துவிட்டு அது நமக்கே வேலையா வந்துருச்சு. ஏண்டா சுப்பு, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஒழுங்கா நம்ம வீட்டு துணியை துவைச்சமா இருந்தமான்னு இல்லை, கடைசியில பாரு அந்த ஆள் துணியும் சேர்த்து நீயே துவைக்க வேண்டியதாயிடுச்சு. கடைசியில நம்மளே வாஷிங் மிஷின் ஆக்கிட்டாங்களே. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். நானும் என்ன பண்றது, இந்த துணியெல்லாம் துவைச்சு பைய பைய வீடு போய் சேர்றேன்.